ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்
சார். நேற்றைய தினம் ஐந்தாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைஞ்சிருக்கு. நேற்று மாலையோடு பிரச்சாரம் என்பது முடிந்திருக்கிறது. ஒவ்வொரு கட்டம் குறித்தும் நம்ம கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு இருக்கிறோம். ஐந்தாம் கட்ட இந்த தேர்தலை நீங்க எப்படி பார்க்குறீங்க? எந்த உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
யாரு எவ்வளவு ஜெயிப்பாங்கிற ஜோசியம்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஐந்து ஒவ்வொரு கட்டம் முடியும் போதும் BJP யுடைய, முக்கியமாக பிரதமருடைய பிரச்சாரம் தரம் இன்னும் தாழ்ந்து கொண்டே போகிறது, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம்.
என்னெல்லாம் பேசுறாரு? ஓசியா பஸ் பிரயாணம் பண்ணாங்களா, இலவச பஸ் வசதி பண்ணி கொடுத்தாங்களாம், அதனால மெட்ரோல வந்து கூட்டம் குறைஞ்சிருச்சான், இந்தியன் ரயில்வேக்கு ரெவன்யூ குறைஞ்சிருச்சான். ஆனா Tamilnadu ல வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா சொல்லியிருக்காங்க, இல்ல மெட்ரோலையும் ட்ரெயின்லையும் வந்து கூட்டம் இன்னும் அதிகமாக தான் இருக்கு, இதுக்கு இருந்ததை விட அதிகமாக ப்ரொபோர்ஷனேட்லி அதிகமாக தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
எந்த ஆதாரத்தை வச்சு இப்படிலாம் பேசுறாரு? அதுக்கப்புறம் பெண்களுக்கு இலவச பயணம் கொடுக்கறது தப்புன்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
இவர் ஒரு பக்கம் இப்படி பேசிட்டு இருக்காரு.
ம்.
இங்க ஒரிசால வந்து மாறி மாறி அவங்க வந்து ஃப்ரீ பி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க BJP. அப்ப ரெட்டன் ஆக்காய் உங்களுக்கு.
ம். ம்.
அதை தவிர வழக்கம் போல வந்து மத செய்தியா வந்து பேசுறது, அதுக்கப்புறம் நான் அவர் பேசவே இல்லையேன்னு சொல்லி சொல்றது முதல் நாள். ரொம்ப அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்கன்னு ஏழைகளை தான் சொன்னேன் அப்படின்னாரு. அப்ப இன்ஃபில்ட்ரேட்டர்னு யாரை சொன்னாரு? ஏழைகள்லாம் இந்த நாட்டுல ஊடுருவி புகுந்திருக்காங்களா?
ம்.
அதை பத்தி விளக்கம் சொன்னாரு.
ம்.
ஒரு நேர்மையற்ற ஒரு பிரச்சாரமா இருக்கு, அதுதான் வருத்தமா இருக்கு.
ம். நேர்மையற்ற பிரச்சாரம்ங்கிறது நீங்க சொல்லும் போதே அதனுடைய ஆழம் புரியுது சார். ராகுல் காந்தி அவருடைய நேற்றைய ஐந்தாம் கட்ட இறுதி பிரச்சாரம், அதுல அவர் பேசும்போது என்னுடைய கேள்விகளுக்கு பிரதமர் Modi யால பதில் சொல்ல முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட ஒரு பிரதமரால் எதிர்கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒருத்தருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ராகுல் குற்றச்சாட்டிற்கு என்ன காரணம்?
ராகுல விடுங்க, பத்திரிகையாளர் கேள்விக்கே பதில் சொல்ல முடியாதுன்னு தானே பத்திரிகையாளர்களே பார்க்காம இருக்காரு. அதுக்கு என்ன சொல்றேன்னா,
பத்திரிகைகள் பயாஸ்டா இருக்குன்னு சொல்றாரு சார் அவரு.
பயஸ் இன் his favour தானே, அது எல்லாருக்கும் தெரியுமே.
ம்.
எதுக்கு பய எதுக்கு பயப்படணும்?
ம். ஆ.
இவருக்கு வந்து கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாதுங்க. இது யூஎஸ்க்கு போனாரு, எந்த வெளிநாட்டு தலைவர் வந்தாலும் யூஎஸ்ல வந்து பிரசிடென்ட்டும் யூஎஸ் பிரசிடென்ட்டும் அந்த வெளிநாட்டு தலைவர் வந்து பத்திரிகை ஃபேஸ் பண்ணுவாங்க. இவர் அதுல இருந்து முடியாதுன்னு சொன்னாரு என்னமோ, ஆனா அவங்க சொல்லிட்டாங்க இல்ல எங்க நாட்டுல அதை மட்டும் தான்.
ம்.
சரி ரெண்டே ரெண்டு கேள்வி பதில் சொல்றேன்னு சொல்லி ரெண்டு கேள்வி பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்படி இருக்கக்கூடாது, நிச்சயமாக இப்படி இருக்கக்கூடாது.
ம். ம். அவர் பொது விவாதத்திற்கு அழைச்சிருக்கிறாரு சார் ராகுல் திரும்பவும். ஏற்கனவே பத்திரிகையாளர் jenraam, அதே மாதிரி நீதிபதிகள், முன்னாள் நீதிபதிகள்லாம் அழைப்பு கொடுத்திருந்தாங்க.
ஆமா,
காங்கிரஸ் தரப்புல இருந்து பதில் சொல்லியிருந்தாங்க. ஆனா பாஜக தரப்புல இருந்து எந்த பதிலும் சொல்லல. திரும்பவும் பொது விவாதத்திற்கு வந்தால் அவரிடம் கேட்பதற்கு என்கிட்ட கேள்வி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. Modi யை மீண்டும் பொது விவாதத்திற்கு அழைத்திருக்கக்கூடிய இந்த பா இதை எப்படி பாக்குறீங்க? அவர் வரமாட்டாருங்கிற தைரியத்துல இவர் கூப்பிடுறாரா?
வரமாட்டாங்க தைரியம் இல்லை, நிச்சயமா வரமாட்டான்னு தெரிஞ்சே கூப்பிடுறாரு. அவருக்கு தர்ம சங்கடத்தை உள்ளாக்குறாரு.
<laughs>
இவருக்கு பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை ராகுல் காந்தி. ஆனா பிரதம மந்திரி பயப்படுறதுக்கு நிறைய இருக்கு.
ம்.
அவருக்கு இந்த பொதுவாதம் இதெல்லாம் நடத்த தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க கேட்கிற கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்ல முடியும்? இவர் ராகுல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதானியை பத்தி நான் கேள்வி கேட்பேன், அவர் பதில் சொல்ல தெரியாது. எலக்ட்ரல் பாண்டை பத்தி கேள்வி கேட்பேன், பதில் சொல்ல தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் ராகுல் இதுல இருந்தேன்னா முதல்ல கேள்வி ஒரு கேள்வி தான் கேட்பேன். வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்றீங்களா, அது என்னாச்சு, அந்த விவரத்தை சொல்லுங்க, இதான் முதல்ல கேட்பேன்.
ம்.
விவசாயிகளோட வருமானம் இரட்டிப்பாச்சுன்னு சொல்லி இரட்டிப்பாக்குன்னு சொன்னீங்களே, உடனே பிரதம மந்திரி வந்தாருன்னா என்ன சொல்லுவாரு, இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதுனாயிரத்தி நானூத்தி எழுபத்தெட்டு கோடி ரூபா அறுபத்தெட்டு பைசா வந்து விவசாயிகளுக்கு நாங்க வந்து இனாம் கொடுத்துருக்கோம்னு ஆரம்பிப்பாரு. நான் மானியத்தை பத்தி பேசல, அவங்களுடைய வருமானம் இரட்டிப்பான்னு சொன்னீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அவரால் பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
இதுதான் உண்மை. அதனாலதான் அவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
அதை பத்தி அவங்க பேசாம இருக்கிறது காரணம் அதுதான்.
ம். இன்னொன்னு அவரு ராகுல் அவருடைய பேச்சுல இன்னொன்னு தெரிந்தது என்னன்னா, அ வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இந்த ரைடுக்கு பயந்த தலைவர்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சொந்த கட்சியினருக்கு சொல்லக்கூடிய செய்தியா? இல்ல இது எப்படி பார்க்கலாம் சார்?
இல்ல சொந்த கட்சியினருக்கு சொல்லக்கூடிய செய்தி தான். ஏன்னா சில பேர் அது மாதிரி பயந்து போயிட்டாங்கிறது உண்மை.
ம். ம்.
அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காரு.
அவருடைய பேச்சுல நாங்க சின்ன வயசுல இருந்து அரசியல் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா எனக்கும் பிரியங்கா காந்திக்கு இடையில நாங்க அரசியலை கொண்டு வந்துகிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அ குடும்பத்துக்குள்ள அரசியல் தேவையா? இல்ல வந்து குடும்பத்தை அரசியல் பேச்சுக்கள் சிதைச்சிருமா அப்படிங்கிற கேள்வி எழுந்தது அவருடைய அந்த பேச்சை பார்க்கும்போது. அ நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அத?
இல்ல, சில குடும்பத்துக்குள்ள அரசியல் வர்றது உண்டு. இந்த குடும்பத்துக்குள்ள அந்த மாதிரி அரசியல் வந்தது கிடையாது.
ஆ.
ஏன்னா they are wedded to certain principles.
ஆ.
Indira Gandhi, Nehru Gandhi family பத்தி யாரும் என்ன குறையும் சொல்லலாம். ஆனா அவங்களுடைய செக்யூலரிசம் கிரெடென்ஷியலை பத்தி யாரும் சந்தேகப்பட முடியாது.
ம்.
அவங்களுடைய தேசப்பற்றை பத்தி யாரும் சந்தேகப்பட முடியாது.
ம், ம்.
இரண்டு பேர் த தேசத்துக்காக தங்களுடைய உயிரையே வந்து இழந்திருக்காங்க அப்படிங்கிறத யாருமே வந்து மறுக்க முடியாது. அதனால வந்து அவங்களுக்கு இடையில வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒற்றுமை இருக்கிறதுனால வேற எந்த மாதிரி விஷயங்கள்ல வேற்றுமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ம்.
ஏன் நான் BJP போனா எம்பி ஆயிரம் நினைக்க போறாங்களா?
ம்.
யாரும் அப்படி நினைக்க போறது இல்லை.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள Politics கிடையாது அப்படிங்கிறது வந்து உண்மைதான்.
ம். அ. அடுத்து Tamilnadu ல ஒரு செய்தி சார். அதை ஒட்டி சிஎம் பேசின ஒரு பதிலும் இருக்கு. அதனால இந்த செய்தியை ஆரம்பிச்சு அப்புறம் அதுக்குள்ள போறேன். அ வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வட இந்தியர்களை அ திமுக அவமதிக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவர்களுடைய பேச்சிலுமே கூட நிதி வழங்கல் பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி வழங்க வேண்டியது இருக்கு. அதை குறிப்பிட்டு வட மாநிலங்களை திமுக அவமதிப்பு செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரிவினை சிந்தா சித்தாந்தத்தை அ இன்னும் வலுவாக பேசுறாங்க. அ முதல்ல வந்து அ அ ஹிந்திக்கு எதிரானவங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஹிந்து, ஹிந்தி, அதே மாதிரி ஹிந்தி பேசக்கூடிய மக்களுக்கும் எதிரானதாக திமுக இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவருடைய இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க? பிரதமர் பேசினதை தொடர்ந்து இந்த பேச்சுக்களை பாஜக தலைவர்கள் வெளிப்படுத்துறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சின்ன வயசுல சொல்லுவாங்க அண்டப்புழுகு ஆகாச புழுகுன்னு. அதுக்கெல்லாம் அர்த்தம் எனக்கு இப்பதான் தெரியுது. வானதி சீனிவாசன் சொல்றதை வேற வழியில டிஸ்கிரைப் பண்ண முடியாது. வட இந்தியர்களுக்கு எதிராக இங்க எங்க இருக்கும்?
ம்.
வட இந்தியர்கள் எத்தனை பேர் நம்ம ஊர்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு எதிராக என்ன நடக்குது?
ம்.
இன்ஃபேக்ட் வட இந்தியர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு தாக்குதல் வந்து பெர்சனல் ரீசன்ல நடந்துச்சுன்னா கூட போலீஸ் ரொம்ப அலர்ட்டா இருக்காங்க, உடனடியாக அதுல தலையிடுறாங்க.
ம்.
இதுதான் உண்மை.
ம். ம்.
அடுத்து வந்து பீகாருக்கும் யூபிக்கும் அதிகமா கொடுக்கறத பத்தி இவர் வந்து சொல்லலை. இவர் சொல்றதெல்லாம் சரி, அவங்களுக்கு கொடுக்குறீங்கிறது சரி, எங்களுக்கு ஏன் நாங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு கொடுக்கறது ஏன் இந்த அளவு குறைக்கிறீங்க, அதைத்தான் கேட்கறாங்க.
ம்.
அது நியாயமான கேள்வி.
ம். ம்.
அதுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, பிரிவினைவாதமா? என்ன பிரிவினைவாதம்? இந்தியா வந்து நீங்க வந்து மாநிலங்கள் சேர்ந்த ஒன்றியம்னு சொல்றீங்க, கான்ஸ்டியூஷன் அப்படித்தானே சொல்லுது. India is union of states, அது வந்து பிரிவினை பேசுதா?
அதுவும் பிரிவினை பேசுது போல. அரசமைப்பு பிரிவினை பேசுதுன்னு சொல்லுவாங்க போலயாட்டுருக்கு சார்.
வானதி சீனிவாசன் மாதிரி தெளிவான அரசியல் தெரிஞ்சவங்களே இது மாதிரி பேசுறாங்கன்னா, அதான் சொன்னேன்ல, நேர்மையற்ற அரசியல். அதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.
ம்.
எதையாவது சொல்லி மக்களை குழப்பணும், வேற என்ன?
ம்.
இது ரொம்ப தவறு.
ஆ, முதல்வர் இதற்கு பதில் சொல்லியிருக்கார். அ Modi அவர்களுடைய அந்த பேச்சை குறிப்பிட்டு மாநிலங்களுக்கிடையே மோதலை தூண்ட அவர் முயற்சி பண்றாரு. இதற்கு முன்பு மத ரீதியிலான பிரச்சாரத்தை அவர் எடுத்தாரு. அப்ப அது கை கொடுக்கல. இப்போ இந்த ஒரு அரசியல் எடுக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. அ முதல்வர் சொன்னதுல இருந்து மதவெறி பிரச்சாரம் அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணியிருக்காரு. நிஜத்துல அவர்களுக்கு இந்த நான்கு கட்ட தேர்தல்ல அ நாளை நடக்க இருக்கக்கூடிய ஐந்து கட்ட தேர்தலை சேர்த்து சொன்னோம் அப்படின்னா மதவெறி பிரச்சாரம் அவர்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு பாக்குறீங்களா சார்? ஸ்ட்ராட்டஜியை மாத்துறாங்களா?
இல்ல, அதாவது எனக்கு திரும்ப திரும்ப ஒரு சந்தேகம் என்னன்னா, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே இவங்க வந்து தங்களுடைய சாதனையை வச்சு ஓட்டு கேட்க முடியாது அப்படின்னு இவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆஹ் இவர் சுப்பிரமணிய சாமி கூட சொல்லியிருக்காரு, ஆஹ் இதுல ஆஹ் ஐபி ரிப்போர்ட்லாம் இவருக்கு எதிராக போயிருக்கு, அதனாலதான் கலக்கத்தில் இருக்காருன்னு சொல்லி அவர் கூட சொல்லியிருக்காரு, சுப்பிரமணிய சாமி கூட சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப அதுக்கப்புறம் வந்து அப்ப மதவெறியை தூண்டி விடணும் அப்படின்னு இவங்க டிசைட் எடுத்தாங்கன்னா இப்ப அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்கறதெல்லாம் இவங்க த ஒரு சர்வே நடத்தாமல் இதை பேசுறாங்க. ஏதோ ஒரு சர்வே, சீக்ரெட் சர்வே நடத்திருக்கலாம்.
ம்.
திமுகவும் நடத்தலாம் சீக்ரெட் சர்வே, காங்கிரஸும் நடத்தலாம், மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம்.
இவங்க இந்த மாதிரி பொண்ணா அதுல பலன் இருக்குமான்னு சொல்லி ஒரு சர்வே நடத்தியிருக்கலாம், பலன் இருக்கும்னு அவங்களுக்கு கூறப்பட்டிருக்கலாம்.
ம்.
அதனால வந்து இவங்க வந்து இதை பிரச்சாரத்தை இந்த மாதிரி தூண்டி விட்டுருக்காங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரியான கீழ்த்தரமான பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில எடுபட்டுருச்சா அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம். ம். ஜே பி நட்டா அவர்களுடைய நேற்றைய பேச்சு, அவர் வந்து அ சிம்லால பேசியிருக்காரு. கடந்த பத்தாண்டுகள்ல அரசியல் கலாச்சாரத்தையே பிரதமர் Modi மாற்றியிருப்பதாக பாராட்டி இருக்கிறாரு. அ செயல்பாட்டை காட்ட வேண்டிய ஒரு நெருக்கடி என்பது இப்போது இருப்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. Modi யை சுட்டி காட்டி, அதாவது Modi யினுடைய ஆட்சியில மக்களவை உறுப்பினர்கள் எந்த மாதிரி செயல்படுறாங்கிற காட்ட வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து நம்ம பார்க்கும்போது Modi எந்த பிரச்சார கூட்டங்களிலுமே விட தன்னுடைய செயல்பாடு குறித்து பேசுவதே இல்லை. இந்த முரணான விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? மேடைக்கு மட்டும் இந்த மாதிரியான அலங்கார வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறாங்களா? யதார்த்தம் எப்படி இருக்கு?
எல்லா அரசியல் கட்சிகளும் மேடையில வந்து அலங்கார வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முப்பது நாற்பது பெர்சன்ட் பண்ணதை தொண்ணூறு பெர்சென்டா காமிப்பாங்க.
ம். ம்.
ஒண்ணு கூட பண்ணாததை வந்து நூறு பெர்சென்டா காமிக்கிறது BJP யால மட்டும்தான் முடியும். அது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இடங்கள்லையும் போய், சந்தேகமே இல்லாம.
ம். ம்.
ஆ. மக்களவை தேர்தல் முடிஞ்சதும் ஊழல் தலைவர்கள் மீண்டும் சிறைக்கு செல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அ பாஜகவினுடைய தலைவர் நட்டா. அ ஒரு எச்சரிக்கையாக, இல்ல வந்து ஒரு மிரட்டலாக இத பார்க்கலாமா? இல்ல பொதுவாவே பொத்தாம் பொதுவாவே வந்து எதிர்க்கட்சிங்கிறனால இப்படி நம்ம இப்படி பேசணும் அப்படிங்கிற மாரி கவனிக்கிறதா?
BJP மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நிச்சயமா அவங்க வந்து இன்னும் மீதி உள்ள ஆட்கள் எல்லாம் உள்ள கொண்டு போகணும்னு சொல்லி தீர்மானிப்பாங்க. இடியை வச்சு கேஸ் ஆரம்பிப்பாங்க. இடியுடைய ரெக்கார்டு வந்து ஒன் பர்சன்ட் அவங்க எந்த கேஸ் ஆரம்பிச்சிருக்காங்களோ அதுல ஒன் பர்சன்ட் தான் அவங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ரெக்கார்டு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கூப்பிட்டு போய் உள்ள வச்சு அவரை அசிங்கப்படுத்தி அவருடைய கிரெடிபிலிட்டியை நாசம் பண்ணி இந்த மாதிரி முயற்சிகள் BJP இது வரைக்கும் பண்ணாங்க.
ஆ.
அதனால நம்ம எதிர்பார்க்கலாம் தொடர்ந்து அதையே பண்ணுவாங்கன்னு.
ஆ. ஆ.
இப்ப இது இந்தியா கூட்டணி வந்ததுன்னா நேர்மையான முறையில் விசாரணை நடத்தினாலே பல பேருக்கு BJP யில பல பேருக்கு வந்து வயிற்றுல புளியை கரைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இது வரைக்கும் அவங்க இந்த கவர்மெண்ட் தங்களுக்கு கூட இருக்குங்கிறதுனால அந்த பலத்தினால தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் அது மட்டும் இல்லை, அங்க போனவங்க அத்தனை பேருமே BJP க்கு போயிட்ட உடனே அவங்க வந்து தப்பிச்சுட்டாங்க. இந்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட மாட்டாது அப்படின்னு நிலைமையில் இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லாருக்குமே வந்து பயம் வரும். அதனால இவர் சொன்னது வந்து பொத்தாம் பொதுவா உண்மைதான்.
ம்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் எதிர்கட்சியில் உள்ளவங்களுக்கு வந்து அச்சம் வரத்தான் செய்யும்.
ம். பத்தாண்டுகள்ல ஒரு முறைகேடும் நடைபெறல அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர விவகாரத்திலேயே அதிரடியான தீர்ப்ப கொடுத்திருந்தாங்க. ஆனா அதெல்லாம் ஊழல் முறைகேடு கிடையாது அப்படின்னு நட்டா அவர்கள் சொல்றாரு.
முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறாங்க, முழு வீட்டையே சோத்துல மறைக்கிறாரு. எத்தனை ஊழல் நடந்தது. வியாபம் அப்படிங்கிறத பத்தி நேர்மையான விசாரணை நடத்துறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா?
ம், ம்.
எத்தனை விஷயங்கள் இது மாதிரி சொல்லலாம். ஏன் இவன் ஊழல் இல்லாதனாலதான் கர்நாடகால வந்து இவன் கட்சி தோச்சான். ஃபார்ட்டி பர்சன்ட் சொல்லி ஃபார்ட்டி பர்சன்ட் ஊழல் நடக்குதுன்னு சொன்னது வந்து காங்கிரஸ் இல்லையே.
ம்.
கொடுத்து ஏமாந்த மனம் நொந்த ஒரு கான்ட்ராக்டர் சொன்னாரு, அது உண்மைதானே?
ம். ம்.
அப்புறம் ஊழல் இல்லாத கட்சின்னு சொல்லிக்கிறதுல என்ன இருக்கு?
சார், நண்பர் ஒருத்தருடைய ஒரு கேள்வி இதோடு இணைச்சிட்டு அடுத்த செய்திக்கு போலாம் சார். தேர்தல் ஆணையம் மாதிரி மாறி மாறி வாக்கு சதவீதம் காட்டுறாங்க. டெல்லி நீதிமன்றம் தானாகவே இதை கேட்காதா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு கோடி வாக்குகள் கூடுதலாக இருப்பதாக அவர் முந்தைய செய்தியை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, இதே டெல்லி நீதிமன்றம் கேட்க முடியும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த மாதிரி டிஸ்கிரிபன்சி இருக்கும்போது கேஸா எடுக்காம அவங்ககிட்ட விளக்கம் கேட்கலாம். உச்ச நீதிமன்றத்துல கேஸ்ல வந்து அது மாதிரி விளக்கம் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒருத்தங்க கேஸ் போட்டிருக்காங்க, அதுல அவங்க விளக்கம் கேட்டிருக்காங்க.
ம்.
அதாவது இந்த conduct of the election cannot be stopped by the judiciary.
ம்.
ஒரு தடவை வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் அந்த தேர்தல் நடத்துவதற்கான அந்த தேர்தல் நடத்துவதை நிறுத்த முடியாது.
ம்.
தேர்தல் நடத்துவதை நிறுத்த முடியாது. ஆனா தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த மாதிரியான டிஸ்கிரிபன்சி இருந்தா அதை பத்தி கேள்வி கேட்க முடியும். அந்த கேள்வியைத்தான் சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு கோடிங்கிறது வந்து கொஞ்சம் கவலைக்குரியதாக தான் இருக்கு.
ம்.
இவ்வளவு தூரத்துக்கு டிஸ்கிரிபன்சி எப்படி வரும்?
ம்.
இது மறுபடியும் எனக்கு வந்து ஜெயலலிதா கேஸ்ல குமாரசாமி ஐயா கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் நினைவுக்கு வருது.
ம்.
கணக்கு சரியில்லையோ, எப்படி கணக்கு போட்டாரோ அது மாதிரி தான் நினைவுக்கு வருது.
<laughs> இ- இன்னொரு கேள்வி sir. How how to counter this false propaganda sir? Intellectuals and rationalist are being targeted. Opposition has been stifled by the state, even the E C I, அதாவது Election Commission of India. Can we expect the election result to be fair அப்படின்னு கேட்டிருக்காரு.
தெரியலைங்க, அதான் எனக்கும் பயமா இருக்கு.
ராகுல்.
அதான் எனக்கும் பயமா இருக்கு.
ம்.
அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து இப்ப ஃபீல்டுல உள்ள ஆபீசர்ஸ் வந்து இது பண்ணுவாங்க, தில்லுமுல்லு பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. தில்லுமுல்லு பண்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அது போலிங் ஏஜென்ட் ரெண்டு பக்கம் போலிங் ஏஜென்ட் இருந்தால் அந்த மாதிரி தில்லுமுல்லு பண்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனா இவங்க இவங்களும் தில்லுமுல்லு பண்ணுவாங்க அப்படின்லாம் சில பேர் சொன்னா I have no comments on it. ஆனா இவங்க வாழாம இருக்கிறதுங்கிறதே வந்து ஒரு தப்பு தானே. இந்த மாதிரியான மத மத துவேஷத்தை தூண்டுறதெல்லாம் வச்சு பிரச்சாரம் பண்ணும்போது இவங்க சும்மா இருக்காங்க.
ம்.
இதுக்கு இவங்களுக்கு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதில்லை. Suo motu they can take cognizance. அவங்களால கக்னைசன்ஸ் எடுக்க முடியும்.
ம்.
அப்படி இல்லாம இவங்க வந்து சும்மா இருக்காங்கன்னா அப்ப இந்த மாதிரி ஆட்கள் வந்து இன்னும் தொடர்ந்து இது மாதிரி பேசிக்கிட்டு தானே போக போறாங்க, மக்களுடைய மத உணர்வுகளை தூண்டு தானே போறாங்க. அப்ப இவங்ககிட்ட என்ன நேர்மையான தேர்தல் நடத்துறத இந்த தேர்தல் ஆணையத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியும்? நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னைக்கு வந்து ஜெய் பஜரங்கபலின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுங்கன்னு கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் பிரதம மந்திரி சொன்னாரோ அன்னைக்கு வந்து திரு நரேந்திர Modi க்கு நோட்டீஸ் அனுப்பாத இந்த தேர்தல் ஆணையத்து மேல, அதனுடைய நம்பகத்தன்மை மேல, அதனுடைய நியூட்ராலிட்டி மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. இதான் உண்மை.
ம். அ புகார் குடுத்தாலே விசாரிக்க மாட்டேங்கிறாங்க சார். அவங்க தன்னிச்சையா வந்து விசாரிப்பாங்கங்கிறது அ செய்யணும்.
கரெக்ட்,
ஆனா அது அ அதீதமான ஆசை மாரி தெரியுது சார் இந்த காலத்துல. அ.
உண்மைதான்.
அமித்ஷா அமேதியில நேற்று பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. அமேதியில கட்டாயம் அ அ ஸ்மிருதி இரானி ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அவருடைய அந்த டார்கெட் அப்படிங்கிறது வந்து ரேபரேலி ஆகட்டும், அமேதி ஆகட்டும், அ குடும்பமா இல்ல வந்து அ ஜனநாயகமா அப்படின்னு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அ ராகுலை பொறுத்த வரைக்கும் born with spill silver spoon. ஆனா வந்து Modi அவர்கள் வந்து அ ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவருங்கிற பிரச்சாரத்துல முன் வச்சிருக்கிறாரு. ரேபரேலியில ராகுலுடைய வெற்றி என்பது இந்த முறை அ அவ்வளவு எளிதாக இருக்காது அப்படின்னு பார்க்கலாமா? கள நிலவரங்கள், அ செய்திகள் என்ன சொல்லுது? நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
கையில் வெள்ளிக்கரண்டியுடன் பிறந்த ராகுல் காந்தி வெள்ளிக்கரண்டியை ஒதுக்கி வைத்து விட்டார். வி பி சிங் மாதிரி, எத்தனையோ பேர் மாதிரி. ஏழை குடும்பத்தில் பிறந்த நரேந்திர Modi க்கு பல தங்க ஸ்பூன்கள் வரிசையாக வந்து கொண்டே இருக்கின்றன. இதுதான் வித்தியாசம், ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ட்ரெஸ்ஸை போடுறாரு, ஒரு தங்க ஸ்பூனு.
ம்.
இது மாதிரி வரிசையா சொல்லலாம், எத்தனையோ சொல்லலாம்.
ம். அமேதியில வந்து இந்த முறை கூடுதல் கவனம் காங்கிரஸ் செலுத்தல அப்படின்னு எதுவும் நினைக்கிறீங்களா சார்? அங்க வந்து திரு ஓகே.
இல்லை அப்படின்னு இல்ல. ஏன்னா திரும்ப இவரே போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு ராகுல் காந்தியை.
ம். ம்.
அமேதிக்கும் ரேபரேலிக்கும் நான் எந்த வித்தியாசமும் காட்ட மாட்டேன், ரேபரேலியில பத்து கோடி கொடுத்தேன்னா அதே மாதிரி பத்து கோடி நான் அமேதி கொடுப்பேன் அப்படின்னு ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்காரு.
ம்.
அதனால அது பிரியங்காவும் இந்த ரெண்டு கான்ஸ்டியூன்சிலையும் வந்து போய் பேசியிருக்காங்க.
ம்.
காங்கிரஸை பொறுத்த மட்டும் அது மாதிரி டிஸ்டிங்விஷ் பண்ணல அவங்க.
ம்.
இன்ஃபேக்ட் இன்னும் அவர் அமேதியை விட்டுட்டு ரேபரேலியை சூஸ் பண்ணது வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் டெசிஷன் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து அமேதியில இருந்திருந்தாருன்னா சரி, ஸ்மிருதி இரானி வந்து ராகுல் காந்தியை பத்தியே பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க தன்னுடைய வாக்கு சேகரிக்கிறதுக்கு.
ம்.
இப்ப ராகுல் காந்தி அங்க இல்லைங்கும் போது ஸ்மிருதி இரானிட்ட வந்து மக்கள் கேட்பாங்க, நீங்க அஞ்சாறு அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணீங்க? அப்படி கேள்வி வராம இருந்திருக்கும் இவர் வந்து ராகுல் காந்தி வந்து அமைதியில் நின்றிருந்தாருன்னா.
ம்.
தன்னுடைய செஞ்ச பெர்ஃபார்மன்ஸ் அல்லது நான் பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறத பத்தி பேசாம ராகுல் காந்தியை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து அங்க போயிட்டதுனால ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு.
ம்.
வேற தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் அல்லது நான் பெர்ஃபார்மன்ஸை பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஸ்மிருதி இரானி வந்து உட்படுத்தப்பட்டிருக்கிறார்.
ம்.
அதனால அது வந்து it's strategical it's a very good decision அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இவர் வந்து ரேபரேலிக்கு போனது.
ம். ஓகே. ஆ. இன்னொரு பக்கம் அ கார்கே அவர்கள் நேற்றைய தினம் அ செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருக்கிறாரு. உத்தவ் தாக்கரே, கார்கே இவங்கெல்லாம் ஒன்னா செய்தியாளர் சந்திப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து அனைத்து மக்களுடைய சுதந்திரத்தையும் இந்தியா கூட்டணி பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல Modi அவர்களே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இப்படி ஒரு பிரதமரை நான் பார்த்ததே இல்லை, தினமும் வந்து பொய்யான தகவல்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. இவர் பேசும்போது கார்கே அவருடைய கருத்தை பார்க்கும்போது Modi அவர்கள் என்னதான் பொய்யான கருத்துக்கள் சொன்னாலும், அயோத்தி தொடர்பாக சொன்னாலும் அதற்கு பதிலளிக்க வேண்டிய நெருக்கடி என்பது இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கிறதோ அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அது அந்த நெருக்கடிக்குள்ள
ஆமா, பதிலுக்கு ஆமா அந்த நெருக்கடி அவர் கொடுத்தாரு.
ம்.
கொடுத்துட்டு அது வந்து இவருக்கு பலன் தராம போயிடுச்சு. ஏன்னா இவங்க பிரியங்கா காந்தி ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்ப இவங்க என்ன சொல்ல முடியும்?
ம்.
இவங்க ராமர் கோயிலை மதிக்கலன்னு சொல்ல முடியுமா? அடுத்து ராமர் கோயில் வந்து கட்டப்படாமல் இருக்கு, இன்னும் அது முற்றுப்பெறவில்லை கட்டடம், அதை கட்டி முடிப்போம், நாங்க பதிவு வந்து அதை கட்டி முடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
புல்டோசர் வரும், இவர் தான் புல்டோசர் வரும்னு இருக்காரு. புல்டோசர் எங்க ஏவணும்னு சொல்லி யோகிட்ட இருந்து கழி பத்துக்குங்கிறாரு.
ம்.
எங்க பேசுறாரு, என்ன பேசுறாரு, ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த பேச்செல்லாம் கேட்கும்போது.
ம். ம்.
புல்டோசருங்கிறது வந்து இது இதுக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு இந்திய சட்டங்களுக்கு எதிரானதுன்னு ஹரியானா ஹைகோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமும் இவர் இப்படி பேசினார்னா அப்ப இதைத்தான் இவங்க நம்புறாங்க, அராஜக வழிகளை நம்புகிறார்கள்.
ம். ம். உத்தவ் தாக்கரே அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்எஸ்எஸ்ல இருந்து இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஆர்எஸ்எஸ் கூட இவங்க விமர்சனம் பண்ணுவாங்க பாஜக அப்படின்னு. ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு போலி சங்கம் கூட அவங்க சொல்லுவாங்க, அதற்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. உண்மையிலேயே வந்து ஆர்எஸ்எஸ்ஐ காட்டிலும் இந்த வெற்றிக்காக ஏதாவது பேசி ஆகணும் இடத்துக்கு பாஜக போயிருக்கா, இல்ல இன்னொன்னு ஆர்எஸ்எஸ் தரப்புல இருந்து இந்த நீதிமன்ற இந்த தேர்தலை பாஜகவிற்கு சாதகமானதாக ஆர்எஸ்எஸ் நினைக்குதா இல்லையா, என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியலையே சார்.
தெரியல. ஆனா அப்படி ஒரு அப்படி ஒரு நினைப்பு போய்கிட்டு இருக்குங்கிறது நிஜம்தான். ஆர்எஸ் இவர் வந்து திரு நரேந்திர Modi வந்து தன்னுடைய பலத்தை அதிகரித்துக் கொள்ள ஆசைப்படுகிறார் அப்படிங்கிறதுனால ஆர்எஸ்எஸ் வழியிலிருந்து கொஞ்சம் விலகி போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் ஓடிட்டு இருக்கு.
ம். ஆ.
அது சுப்பிரமணிய சாமி தான் இருக்காரு, அதெல்லாம் கொஞ்சம் கூட கொஞ்சம் தீய வளர்க்குறதுக்குன்னு சொல்லி அவர் இருக்காரு, அவரும் அதே தான் பேசிட்டு இருக்காரு. இது உண்மையா இருந்ததுனாலும் ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் வந்து BJP யுடைய வெற்றிக்கு தான் பாடுபடுவாங்க, அதுல சந்தேகமே கிடையாது.
ம். ம்.
அப்போ BJP வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஆர்எஸ்எஸ் வந்து கண்டு இது உண்மையா இருந்தால் ஆர்எஸ்எஸ் அந்நேரம் சொல்லும் நரேந்திர Modi வேண்டாம் இன்னொருத்தர் சூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லும். சொன்னா அவர் பின்னாடி தான், ஆர்எஸ்எஸ் பின்னாடி தான் எல்லாரும் போவாங்க.
ம்.
அந்நேரம் Modi பின்னாடி வந்து போக மாட்டாங்க.
ம். ம்.
Modi யை வந்து ஒரு உண்மையான ஆர்எஸ்எஸ் சுயம் சேவகங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து பதவியில வந்து தன் அது எவ்வளவுதான் உண்மையானவராக இருந்தாலும் தன்னுடைய நலம் சொல்லி வரும்போது தன்னுடைய நலத்தை புறக்கணிக்கிறார்கள்னு சொல்லி நினைச்சா அந்நேரம் வந்து அவருக்கு வேற மாதிரியான திங்கிங் இருக்கும். இப்ப இவங்க ஆர்எஸ்எஸ் வந்து அது மாதிரி தான் அத்வானி வந்து கைவிட்டாங்க Modi வந்த உடனே.
ம்.
ஏன்னா இவர் தான் நம்முடைய திட்டங்களை செயலாக்குறதுல வல்லமையோடு இருப்பார்னு நினைச்சாங்க. அந்த உண்மையை வந்து அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு.
ம்.
இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்ததாகட்டும், சிஏஏ கொண்டு வந்ததாகட்டும், இது மாதிரிலாம் அவர் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு.
ம்.
இவங்க எதெல்லாம் விரும்புனாங்களோ அதையெல்லாம் தைரியமா நடத்துற ஒரு தைரியம் வந்து இவற்றை Modi ட்டு வந்து இருந்தது, இருக்கு. ஆனா அந்த தைரியத்தை மீறி ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்திலிருந்து மாறி போறாரு, தன்னுடைய சுய விளம்பரத்தை மட்டுமே பார்க்கிறாருங்கிற நினைப்பு ஆர்எஸ்எஸ் தலைவர்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க வந்து they may request for change.
ம். ம்.
இதெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ம். ம். நந்தகுமார் அவரும் குறிப்பிட்டிருக்காரு, நட்டா அவரும் ஆர்எஸ்எஸ் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ராகுல் மாணிக்கம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் சார். இவருடைய கேள்வி இதற்கு முன்பு ஒன்றும் பார்த்தோம். அது என்னன்னா, ஆர்எஸ்எஸ் BJP வந்து தங்களுடைய ஐடியாலஜியை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு கவுண்டர் கொடுக்கக்கூடிய ஐடியாலஜியை எப்படி நம்ம கட்டி எழுப்புறது அப்படிங்கிற ஒரு அக்கறையோட கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
அது கவுண்டர் பண்றதுக்கு வந்து காங்கிரஸ் வந்து தொண்டர் படைய இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இவங்க வந்து கீழே கீழே போய் சொல்லணும்.
ம்.
இப்ப இது இது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. இப்ப ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு ஐடியாலஜி சொல்றாங்க. இப்ப இவங்க கீழே போய் இந்த பாருங்க நாங்க வந்து சாதி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஏன் சொல்றோம்னா, இப்ப உதாரணம் Tamilnadu ட்டை எடுத்துக்கங்க.
ம்.
சாதி கணக்கெடுப்பு எதுக்கு நடத்தணும்னு நாங்க சொல்றோம்னா, Tamilnadu ல வந்து பேக்வேர்டுன்னு ஒட்டுமொத்தமா வச்சிருக்கும் போது சில பேர் வந்து புறக்கணிக்கப்பட்டார்கள் நினைச்சதுனால பேக்வேர்ட் கிளாஸஸ்க்கு இவ்வளவு, மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸுக்கு இவ்வளவுன்னு சொல்லி வச்சோம். ஆனா இன்னும் மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ்ல வந்து தேவையான அளவுக்கு வளராதவங்க இருக்கிறாங்க.
ம்.
இப்ப குலாலர் இருக்காங்க, நாவிதர் இருக்காங்க, வண்ணார் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து மத்தவங்களுக்கு கிடைச்ச அளவுக்கு வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு கிடைச்சதா கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது சாதி கணக்கெடுப்பு பண்ணும்போது தான் தெரியும்.
ம்.
அது வரைக்கும் தெரியாது.
ம்.
அப்படி கிடைக்காம இருந்தா அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து மார்ஜினலைஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க பாடுபடுறோம்.
ம்.
அப்போ உங்க எல்லாருக்காக வேண்டி நாங்க பாடுபடுறோம். ஏன்னா இவங்க கிரவுண்டு போய் சொன்னாங்கன்னா அது நிச்சயமா எடுபடும். அப்படி கிரவுண்ட்ல சொல்லாம இருந்தாங்கன்னா, இப்ப டெல்லியில சில இடத்துல வந்து சில பேர் வந்து சொன்னாங்க, அவங்கள்ட்ட யாருக்கு ஓட்டு போடுன்னு கேட்டபோது கேண்டிடேட் சரியில்லை, ஆனா இப்ப Modi யை விட்டா யாருங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க டெல்லியில வந்து.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு இமேஜ் வந்து Modi வளர்த்திருக்கிறாங்க, அவருடைய வெற்றி தான், சந்தேகமே இல்லாம. அப்ப அது கவுண்டர் இமேஜை வளர்க்க வேண்டிய பொறுப்பு வந்து காங்கிரஸுக்கு இருக்கு. நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், எலக்ட்ரானிக் மீடியாலையும் பிரிண்ட் மீடியாலையும் உங்க முகமும் வார்த்தையும் வருதுங்கிறதுனால மட்டும் பத்தாது.
ம்.
உங்களுடைய முகத்தை, வார்த்தையை உங்களுடைய தொண்டர்கள் தெருமுனை கூட்டங்கள், திண்ணை பேச்சுக்களின் மூலம் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். அது ரொம்ப முக்கியம்.
ம். ம். Yes sir. மிக்க நன்றி சார். அ உங்களுடைய நேரத்திற்கு இந்த jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கும் நன்றி. அ நாளை காலை இதே எஸ் சார்.
ஒண்ணே ஒரு விஷயம் இல்ல, ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நந்தகுமார் வந்து நேத்து வந்து சொல்லியிருந்தாரு, கொஞ்சம் ஜிவி சார் முகம் டல் அடிச்ச மாதிரி இருக்கேன்னு சொல்லி.
Yes please.
அதனால அவருக்கு தெளிவுபடுத்திடுறேன்.
<laughs>
நேத்து பேக்ரவுண்ட் வந்து டார்க்கு, நான் போட்டிருந்த சட்டை வந்து டார்க் ப்ளூ, அதனால முகம் டல் அடிச்ச மாதிரி இருக்கு. உங்களை மாதிரி நண்பர்கள் இருக்கும்போது நந்தகுமார் அவர்களே, நான் என்றுமே டல் அடித்து போக மாட்டேன் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு கொடுக்கிறேன். இதெல்லாம் Modi கேரண்டி கிடையாது, பாலச்சந்திரன் கேரண்டி. அதனால நம்பிக்கையோடு இருங்க.
<laughs> சார் நேற்று நிகழ்ச்சி முடிஞ்சோனே இந்த பதிலை வந்து சார் என்ட்ட சொன்னாரு. அ நிகழ்ச்சிக்கு மு நிகழ்ச்சிய போதே கேட்டிருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். அ கரெக்ட்டா ஞாபகம் வச்சு கே பதில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார் உங்களுடைய அ இந்த பண்புக்கு. jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. நாளை காலை மீண்டும் மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.